ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு வணக்கம். 6th காலாண்டு கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். தமிழுக்கு ஆன்சர் பார்க்குறங்க. கொஸ்டினுக்கு ஆன்சர் அப்படியே சொல்லிடுறேன். இதில் இருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம 100% எக்ஸாமுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேவா? சரி வாங்க கொஸ்டின் பார்ப்போம். மொதல் கொஸ்டின் பாருங்கள். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். ரெண்டாவது கேள்வி, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. மேதினி. மேதினினா உலகம்னு அர்த்தம். மா என்னும் சொல்லின் பொருள் டேஷ். ஆன்சர் விலங்கு. மா என்றால் விலங்குன்னு அர்த்தம். நாலாவது கேள்வி, கதிரவனின் மற்றொரு பெயர் டேஷ். ஆன்சர் ஞாயிறு. அஞ்சாவது கேள்வி, உடல் நோய்க்கு டேஷ் தேவை. ஔடதம். அடுத்த பிரிவு 2 கோடிட்ட இடம். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. ஏழாவது கேள்வி, பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். கேள்வி எண் 8, மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை எந்திரங்கள். 9, சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. 10, இந்தியாவின் பறவை மனிதர் டேஷ் டாக்டர் சலீம் அலி. பிரிவு 3 பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. விளைவுக்கு ஆன்சர் விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். சரியா? இதுதான் ஆன்சர். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். புரிஞ்சதா? ரொம்ப முக்கியமான ஒரு பொறுத்துக, நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வினாலாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் 15வது கேள்வி பாருங்களேன். எங்கள் ஸ்கூலில் சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க, பிற மொழி கலப்பின்றி எழுதுக. வேறு மொழியில் இருக்கிறத நம்ம தமிழ் படுத்தணும். ஸ்கூல் அப்படின்னா என்ன? பள்ளி. ஓகேவா? எங்கள் பள்ளியிலே சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம எழுதணும். அடுத்து 16, கீழ்காணும் சொற்களில் உள்ள எழுத்துக்கள் கொண்டு புதிய சொற்களை உருவாக்குக. இப்போ கவிதை அப்படின்ற சொல் இருக்குது அப்படின்னா அதில் கவி அப்படின்ற சொல் உருவாக்கலாம். அதில் இருக்க எழுத்துக்களை எடுத்து நம்ம புதிய சொல் உருவாக்கணும். அதே மாதிரி கா தை கதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பரிபாடலையும் நம்ம புதிய சொற்களை உருவாக்கணும். 17வது கேள்வி, பொருத்தமான சொற்களை கொண்டு நிரப்பு. திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இனிய டேஸ் இன்னாத கூறல் கனியிருப்ப டேஸ் கவர்ந்தற்று. குறள் சொல்லலாமா? இனிய உளவாக இன்னாத குறள். அந்த முதல் டேஸ்ல என்ன வரணும்? உளவாக. இனிய உளவாக இன்னாத குறள் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ரெண்டாவது டேஸ்ல காய்.
சரிங்களா? 18வது கேள்வி பாருங்க. சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இப்போ நாள்தோறும் மலர்னு 2 சொல் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வாக்கியமாக எழுதணும், தொடரில் எழுதணும். 19, பொருத்தமான சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. நமக்கு பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க. முத்து தம் டேஷ் காரணமாக ஊருக்கு சென்றான். பனி 2 சுழி நீ 3 சுழி நீ கொடுத்துருக்காங்க. நமக்கு விடை வந்து பனி 3 சுழி நீ தான் வரும். சரியா? 3 சுழி நீனா வேலை, 2 சுழி நீ அப்படின்னா பனி, பனித்துளின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. 20, பின்வரும் சொல்லுக்கான மாத்திரை அளவை கண்டுபிடித்து எழுதுக. நுண்ணறிவு தொழிற்சாலை, இதுக்கு மாத்திரை அளவு கண்டுபிடிக்கணும். குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ அந்த மாத்திரை கணக்கு வச்சு எழுதணும். பகுதி 3 பாருங்க. பின்வரும் வினாக்களில் எவையேனும் ஐந்தனுக்கு மட்டும் விடையளி. பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? மெய்யெழுத்தின் மூவகை இனங்களை வகைப்படுத்தி எழுதுக. பறவைகள் எக்காரணங்களுக்காக இடம்பெயர்கின்றன? எழுத்துக்கு தொடக்கமாக அமைவது எது? மனிதர்களுக்கு மருந்தாக விளக்குவது எது? செந்தமிழின் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? நாளைய மனிதனின் வாழ்வு எவ்வாறு இருக்கும்? இந்த கேள்வியில் ஏதாவது நம்ம 5 எழுதுனா போதும். ஆனால் நீங்கள் படிக்கிறப்ப எல்லா கேள்வியும் படிச்சுக்கோங்க. ஓகேவா? எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், ஸோ எல்லாத்தையுமே நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து ஏதாவது 3க்கு 4 மார்க் கேள்வி கொடுத்துருக்காங்க. இதில் தமிழ் மொழியின் சிறப்பு, வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதே மாதிரி 30வது பாருங்களேன், சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், அவை அவை, இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. அதே மாதிரி இந்த லாஸ்ட் இருக்கு பாருங்க, காணி நிலம் பாடலில் பாரதியார் தனக்கு எவையெல்லாம் வேண்டும் என குறிப்பிடுகிறார். இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, நம்ம பரீட்சைக்கு எதிர்பார்க்கலாம். லாஸ்ட் பகுதி 4 இருக்கு பாருங்க, கதை இருக்கு. கிழவனும் கடலும் படக்கதையை உன் சொந்த நடையில் எழுதுக, அல்லது சுதந்திர இந்தியா அடைந்த வெற்றிகளாக அப்துல் கலாம் எவற்றை குறிப்பிடுகிறார். அப்புறம் விடுமுறை விண்ணப்பம் இருக்குது, இயற்கையை காப்போம் எனும் தலைப்பில் கட்டுரை இருக்குது. கடைசியாக நமக்கு மனப்பாட பாடல், தமிழுக்கு அமுதென்று பேர் என தொடங்கும் இன்ப தமிழ் பாடலை எழுதுக. இனிய உளவாக என தொடங்கும் குறளை அடிபிறழாமல் எழுதுக. ஒரு தமிழுக்கு அமுதென்ற பேர் ஒரு மனப்பாட பாடலும் திருக்குறளும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான் மாணவர்களே, ரொம்ப ஈஸி. இதில் நான் கொடுத்துருக்க எல்லா கொஷின்ஸுமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இதை கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க, நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? ஓகே மாணவர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். உங்கள் பொண்ணான கமெண்ட்ஸ் வந்து நமக்கு தெரிவிங்க. ஓகேவா? பாய்.